ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட சேனல், நான் உங்க சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கேட்டகரியில வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு மண்டே நம்ம ஆப் சீரிஸ் தான் போடுறோம். ஸோ அதில் என்ன ஆப் பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட ஸ்க்ரீனை record பண்றதுக்காக உள்ள ஆப் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி loudoli சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம loudoli சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கங்க. அண்ட் அதே போலயே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. எதனால அப்படின்னா, என்கிட்ட சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க, நீங்க ஏன் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம டெய்லியுமே வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக வரும், நீங்க என்னோட வீடியோஸை பார்க்க முடியும். ஸோ மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தோம் அப்படின்னா டியூ ரெக்கார்டர். இந்த அப்ளிகேஷனோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா டேரெக்டாக ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது, டேரெக்டாக போய் டவுன்லோட் பண்ணிக்கங்க. இந்த அப்ளிகேஷனை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கனாலே போதும், இந்த அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். பட் ஆனால் record ஆகாது. இது போல் ஒரு சின்னதாக ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானில் சில செட்டிங்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷனை பார்க்கணும் அப்படின்னா மெனு இருக்கும். இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் ஆயிரும். இதில் நம்ம சில பேசிக் செட்டப்ஸ்லாம் பண்ணோம். அதாவது என்னென்னா, நார்மலாக வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் மார்க்லாம் வரும், இந்த வீடியோலையும் வரும். அதை எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது அண்ட் ரெசல்யூஷன் எப்படி சேஞ்ச் பண்ணுறது, இது போல் பேசிக் செட்டிங்ஸ் எல்லாமே நம்ம ஹையாக மாற்றிக்கலாம். சைடில் டாப்பில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவோட ரெசல்யூஷனை சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 720 போதும் அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு 1080 பிக்சலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் செட்டப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சைடில் குட்டியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐக்கான் எப்பயுமே இருக்கும். இந்த ஐக்கான் உங்களுக்கு வேணாம், ரெக்கார்டர் மட்டும்தான் வேணும் அப்படின்னா செட்டிங்ஸ்லேயே கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், கண்ட்ரோல் செட்டிங்ஸ் இருக்கும். அதில் first hide the record window when record அப்படின்னு இருக்கும். அதை ஜஸ்ட் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஐக்கானும் எப்போ நீங்கள் வீடியோ record பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் இருந்து இந்த ஐக்கான் வராது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் செட்டிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ்லேயே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள், ரெக்கார்டிங் டூல்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் வாட்டர் மார்க் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். எனேபிள்னு இருக்கிறத நீங்கள் டிசேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். சைடில் இருக்கக்கூடிய அந்த ஸ்விட்சை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு வாட்டர் மார்க்கும் வராது. இதுக்கப்புறம் நம்ம எப்படி record பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஆன் ஆயிரும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் பார் இருக்கும். அதை ஜஸ்ட் ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். அதில் இது போல் இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க, ரெக்கார்டர் is ready அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெட் கலர் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட mobile screen record ஆக ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கோ இல்லாட்டி யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா வீடியோலாம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும் உங்களோட mobile screen அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் இப்போ கேம் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா கேமையும் நீங்கள் record பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்டுக்கு மொபைலில் ஒரு செட்டிங் தெரியல அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் record பண்ணிவிட்டு அவங்களுக்கு அனுப்பலாம்.
அண்ட் இதில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதில் வரக்கூடிய இந்த செட்டிங்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு வரும். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய கேமராவை ஆன் பண்ணிங்க அப்படின்னா
உங்களுக்கு கேமரா ஆன் ஆயிரும். ஸோ சைடில் உங்கள் கேமரா வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பேசணும் அப்படின்னாலும் record பண்ணி பேசிக்கலாம். அண்ட் ப்ரஷ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ப்ரஷ்ஷை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மார்க் பண்ணியும் காமிச்சிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹைலைட் பண்ணி காட்டணும் அப்படின்னா ஈஸியாக நீங்கள் மார்க் பண்ணி காமிச்சிக்கலாம். அண்ட் ஃபைனலாக ஸ்டாப் பண்ணணும் இல்லை பாஸ் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க பாஸ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்டாப்பை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடியோ ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆயிரும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது போல் நல்ல tech விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் மூணாவது விஷயம், நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் loudoli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.